வணக்கம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கிய இஸ்ரேல் ஹமாஸ் போர் இப்போதும் தொடர்கிறது. அது தொடர்பான செய்திகளை தினமும் பார்த்து வருகிறோம். இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் மத்திய கிழக்கு பகுதி முழுவதும் பரவி ஒரு பிராந்திய அளவிலான போராக உருவெடுக்க வாய்ப்பிருப்பதாகவும், அங்கிருந்து உலகின் பல பகுதிகளுக்கும் பரவி மற்றொரு உலகப் போருக்கு வழிவகுக்கும் என்றும் கவலைகளை பகிர்ந்து கொண்டுள்ளார்கள் மக்கள். அந்த கவலைகளுக்கு வலுச்சேர்த்துக் கொண்டு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு நேரடி போருக்கான சூழல் உருவாகி வருவதை செய்திகள் மூலம் நாம் அறிகின்றோம். இஸ்ரேல் ஈரான் மோதல் எப்படி போர் போன்ற சூழலுக்கு சென்றுள்ளது என்பதை இந்த காணொலியின் மூலம் அறிய முயற்சிக்கலாம். முதலில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பிரச்சனைகளின் வரலாற்றை புரிந்து கொள்ள முயற்சிப்போம். இரு நாடுகளுக்கும் இடையிலான பிரச்சனைகளை பார்த்தால் அவ்வப்போது இரு நாடுகளுக்கும் இடையில் தாக்குதல்கள் நடைபெற்று வருவதை காண முடியும். தாக்குதல்கள் என்று வரும்போது கவனிக்க வேண்டிய ஒன்று, இவை நேரடி தாக்குதல்களோ சண்டைகளோ அல்ல. மாறாக இரு நாடுகளுக்கிடையே மறைமுகமான பிராக்சிவார்கள் அல்லது நிழல் போர்கள் நடப்பதை காண்கிறோம். உதாரணமாக நவம்பர் 2020 ஈரானின் அணுசக்தி துறையின் தந்தை என்று அழைக்கப்படும் மோசன் ஃபக்ரிசாதே இஸ்ரேல் தலைமையிலான தாக்குதலில் கொல்லப்பட்டார். அதுபோலவே ஈரானின் மிலிட்டரி மற்றும் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிகளை இஸ்ரேலின் தலைமையில் தாக்குவதை காண முடிகிறது. அதற்கு தக்கதான பதிலடிகளை ஈரானும் கொடுத்து கொண்டுள்ளது. இஸ்ரேலின் டிப்ளமேட்டுகள் உலகின் பல பகுதிகளில் கொல்லப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலின் மிலிட்டரி மற்றும் இன்டெலிஜென்ஸ் அமைப்புகள் தாக்கப்படுகின்றன. இவ்வாறு இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு நிழல் யுத்தம் நடந்து கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கிய பின்னர் இந்த பினாமி யுத்தம் அடுத்த நிலைக்கு தீவிரமடைந்து விட்டது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே எதனால் இவ்வளவு பகைமை நிலவுகிறது? எதனால் காலாகாலமாக இதுபோல் மறைமுக போர்கள் நடந்து கொண்டுள்ளன? வரலாற்றை ஆராய்ந்தால் இஸ்ரேல் என்ற நாடு உருவான போது இஸ்ரேலும் ஈரானும் எதிரிகளாக இருந்திருக்கவில்லை என்பது தெளிவாக தெரிய வருகிறது. மாறாக இரு நாடுகளும் மிக நல்ல நண்பர்களாக இருந்துள்ளார்கள். இஸ்ரேல் உருவான போது அந்த நாட்டை முதலில் அங்கீகரித்த நாடுகளில் ஒன்றாக இருந்துள்ளது ஈரான். ஆனால் அன்றைய ஈரானுக்கும் இன்றைய ஈரானுக்கும் இடையே ஒரு பெரிய வேறுபாடுள்ளதை புரிந்து கொள்ள வேண்டும். ஈரானின் ஆட்சியாளர்களிலும் ஆட்சி முறையிலும் ஏற்பட்டுள்ளதாகும் அந்த வேறுபாடு. 1940, 50, 60 காலகட்டத்தில் எல்லாம் ஈரான் பஹ்லவி வம்சத்தின் ஷாக்களால் ஆட்சி செய்யப்பட்டு வந்தது. அந்த ஷா ரெஜிம் அமெரிக்காவின் உற்ற நண்பனாக இருந்துள்ளது. அந்த காலகட்டத்தில் தான் அமெரிக்காவின் பின்துணையோடு இஸ்ரேல் உருவாக்கப்பட்டது. அதனால் அமெரிக்காவின் உற்ற நண்பர்களாக இஸ்ரேல், ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே மிக நல்ல நட்பு தொடர்ந்து வந்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நல்ல விதமான நட்பு தொடங்க அந்த காலகட்டத்தில் மற்றொரு காரணமும் இருந்துள்ளது. அதாவது பெரும்பாலான அரபு நாடுகளுடன் ஈரானுக்கு பலவித பிரச்சனைகள் இருந்து வந்துள்ளன. அதே நேரத்தில் இஸ்ரேல் உருவான போது இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் இடையே பிரச்சனைகள் இருந்து வந்தன. அதனால் அரபு நாடுகளுக்கு எதிரான ஒரு கூட்டணி என்ற நிலையிலும் இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு நல்ல நட்பு தொடர்ந்தது. அது மட்டுமல்ல, தொழில்நுட்ப பரிமாற்றம் உட்பட பல நல்ல விஷயங்கள் இரு நாடுகளுக்கும் இடையே நடைபெற்றுள்ளன.
இஸ்ரேலின் இராணுவ மற்றும் விவசாய தொழில்நுட்பங்கள் எல்லாம் ஈரானுக்கு பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளன. அதோடு அந்த காலகட்டத்தில் இஸ்ரேலின் எண்ணெய் இறக்குமதியில் பெரும்பகுதி ஈரானிலிருந்துதான் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தது. அவ்வாறு நல்ல விதமாக தொடர்ந்த அந்த நட்பில் 1979இல் ஈரானில் ஏற்பட்ட புரட்சிக்கு பிறகு பிளவு ஏற்பட்டது. அந்த இஸ்லாமிய புரட்சியின் காரணமாக ஷாவின் ஆட்சி தூக்கி எறியப்பட்டது. அயதுல்லா கொமேனியின் தலைமையில் ஒரு ரிலீஜியஸ் கவர்மெண்ட் அதிகாரத்திற்கு வந்தது. புதிதாக அமைந்த அந்த அரசின் தனித்தன்மை என்னவென்றால் அவர்களின் மிகப்பெரிய எதிரியாக அமெரிக்கா பார்க்கப்பட்டது. அந்த ஆட்சி மாற்றத்திலிருந்து அமெரிக்கா ஈரானின் பரம எதிரியாக மாறிவிட்டது. அதனால் மத்திய கிழக்கில் அமெரிக்கா மிகவும் ஆதரிக்கக்கூடிய இஸ்ரேல் இயல்பாகவே ஈரானின் எதிரி நாடாக மாறியது. அது மட்டுமல்ல, ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு மத ரீதியாகவும் ஈரானில் பெரிய அளவு மாற்றங்கள் ஏற்பட்டன. அதனால் ஒரு இஸ்லாமிய நாடான ஈரான் ஒரு யூத நாடான இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட மத ரீதியான வெறுப்பு காரணமாக அமைந்துள்ளது. அது காலப்போக்கில் மிகப்பெரிய வெறுப்பாக இரு நாடுகளுக்கும் இடையே உருவெடுத்துள்ளது. உன்னிப்பாக கவனித்தால் ஈரான் தலைவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான ஏதேனும் கருத்துக்கள் கூறும்போது இஸ்ரேலின் பெயரை கூட சொல்லாமல் வேறு விதங்களில் வெளிப்படுத்துவதை காண முடியும். அந்த அளவு இஸ்ரேல் மீதான வெறுப்பை வளர்த்து கொண்டுள்ளது ஈரான். அதேபோல ஈரான் அன்றும் இன்றும் மத்திய கிழக்கு பகுதியில் ஒரு முக்கியமான சக்தியாக மாற விரும்பும் ஒரு நாடாகும். அதை அடைவதற்காக அரபு நாடுகளின் ஆதரவை பெறுவதற்காகவும் ஈரான் இஸ்ரேலுடனான பகைமையை பயன்படுத்துகிறது. அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பல மோதல்களும் போர்களும் எல்லாம் நடந்துள்ளதை நாம் அறிவோம். எனவே இஸ்ரேலை ஒரு பெரிய எதிரியாக ஈரான் அறிவிக்கும் போது இயல்பாகவே அரபு நாடுகளின் ஆதரவு ஈரானுக்கு கிடைக்கும் என்று கருதியது ஈரான். அதற்காக இஸ்ரேலுடனான பகைமையை பயன்படுத்தியது அந்நாடு. அந்த பகைமை அப்படியே நீண்ட காலமாக தொடர்வதால் தான் இரு நாடுகளுக்கும் இடையே பினாமி யுத்தங்கள், நிழல் யுத்தங்கள் எல்லாம் நடந்து வருகின்றன. இப்போது இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடர்பான செய்திகளை கவனித்தால் புரியும். ஹமாஸ் காசாவிலிருந்து தாக்குதல் நடத்தினாலும் ஹமாஸ் அமைப்பிற்கு முழு ஆதரவளிப்பது ஈரான் தான். அதேபோல அருகாமையில் உள்ள லெபனானிலிருந்து ஹெஸ்பொல்லா அமைப்பு தாக்குதல் நடத்துகிறது. அந்த அமைப்பும் ஈரானின் ஆதரவை பெற்ற அமைப்புதான். ஏமன் நாட்டிலிருந்து இயங்கும் ஹூதி அமைப்பு செங்கடலில் இஸ்ரேல் தொடர்புடைய கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்துகிறது, கப்பல்களை கடத்துகிறது. அவ்வாறு இஸ்ரேலுக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டுள்ளது. அந்த அமைப்பிற்கும் ஈரான் முழு ஆதரவளிக்கிறது என்பதை காணலாம். இவ்வாறு பினாமி அமைப்புகளை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி வருகிறது ஈரான். அவற்றிற்கான பதிலடிகள் இஸ்ரேல் தரப்பிலிருந்தும் நடத்தப்படுகின்றன. டிசம்பர் 25ஆம் தேதி ஈரான் ராணுவத்தின் சீனியர் கமாண்டராக இருந்த சையத் ரேசா மூசாவி இஸ்ரேலின் தாக்குதலால் கொல்லப்பட்டார். அதேபோல ஹெஸ்போல்லாவின் பல சீனியர் கமாண்டோக்கள் இஸ்ரேலின் தாக்குதல் மூலம் கொல்லப்படுவதை காணலாம். இவ்வாறு இரு நாடுகளும் புராக்சிவாரில் ஈடுபட்டு வந்தன. ஒரு நாடு மற்ற நாட்டினரை வேறு நாடுகளில் வைத்து கொலை செய்யவோ ஆயுத குழுக்களை வைத்து மற்றொரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தவோ செய்து வந்தன. இஸ்ரேல் ஹமாஸ் போர் உருவான நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான முறுகல் நிலை சற்று தீவிரமடைந்தது. இருந்தாலும் இதுவரை இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு நேரடி மோதல் ஏற்பட்டிருக்கவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். ஆனால் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி அந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
சிரியா தலைநகரான டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகத்தில் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அந்த தாக்குதலில் ராணுவ அதிகாரிகள் உட்பட பல ஈரானியர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அந்த தாக்குதலை நடத்தியது இஸ்ரேல் தான் என்று குற்றம் சாட்டியது ஈரான். ஆனால் ஈரானின் அந்த குற்றச்சாட்டை மறுத்த இஸ்ரேல் அந்த தாக்குதலை நடத்தியது இஸ்ரேல் அல்ல என்றும், அந்த தாக்குதல் ஈரானிய தூதரகத்தின் மீது நடத்தப்படவில்லை என்றும், அதற்கு அருகாமையில் உள்ள ராணுவ அமைப்பின் மீதுதான் நடத்தப்பட்டிருந்தது என்றும் கூறியுள்ளது. ஆனால் அந்த தாக்குதலின் மூலம் இரண்டு முக்கியமான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது ஈரான். முதலாவது, தாக்குதலுக்குள்ளான ஈரான் தூதரகம் சிரியாவில் அமைந்துள்ளது என்றாலும் தூதரகம் அமைந்துள்ள இடம் ஈரானின் இறையாண்மையுள்ள இடமாகவே கருதப்படும். எனவே அந்த தாக்குதல் சிரியாவில் நடந்தது என்றாலும் ஈரான் தூதரகத்தில் நடத்தப்பட்டதால் அது ஈரான் மீது நடத்தப்பட்ட நேரடி தாக்குதலாகவே கருதப்படும். அப்படி இருப்பதால் ஈரான் ஒரு பதிலடி கொடுக்கும் என்று 100% உறுதியாக கருதினார்கள் எல்லா நாடுகளும் வல்லுநர்களும். 1963இல் வியன்னா ஒப்பந்தத்தின்படி ஒரு நாட்டின் தூதரகம் என்பது அந்த நாட்டின் இறையாண்மையுள்ள நிலமாகவே கருதப்படும். அதாவது அயல் நாடுகளில் உள்ள எந்த ஒரு நாட்டின் தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அது அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவே கருதப்படும். அது மட்டுமல்லாது அந்த சம்பவத்தில் ஈரானின் உயர் இராணுவ அதிகாரி கொல்லப்பட்டுள்ளார். இதற்கு முன்பு ஈரானின் இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்ட போதெல்லாம் ஈரான் பதிலடிகள் கொடுத்துள்ளது. உதாரணமாக 2020 ஜனவரியில் ஈரானின் IRGCயின் அன்றைய கமாண்டராக இருந்த குவாசிம் சொலைமானி அமெரிக்காவின் தலைமையில் தாக்குதல் நடத்தி கொல்லப்பட்டிருந்தார். அதற்கு அடுத்த நாளே ஈராக்கில் உள்ள ஒரு அமெரிக்க இராணுவ தளத்தின் மீது ஒரு பெரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தது ஈரான். அதுபோன்ற முன்னுதாரணங்கள் உள்ளதால் இம்முறை ஈரான் நிச்சயம் பதிலடி தாக்குதல் நடத்தும் என்று அனைவரும் புரிந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, உலகின் பல உளவுத்துறை அமைப்புகளும் அடுத்த 48 மணி நேரத்திற்குள் iran israel மீது தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதென்று அறிக்கைகள் வெளியிட்டிருந்தன. அந்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக ஏதேனும் தாக்குதல் நடத்தப்பட்டால் மிக கடுமையான பதிலடியை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் என்று இஸ்ரேல் எச்சரித்தது. அதோடு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக முன்வந்தது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான உறவு ஒரு இரும்பு கவச உறவாகும், அதனால் அமெரிக்காவின் முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் இஸ்ரேலுக்கு கிடைக்கும் என்று அறிவித்திருந்தார். நிலைமை அவ்வாறு இருந்ததால் இது ஒரு பெரும் போருக்கு வழிவகுக்கும் என்று அனைவரும் புரிந்து கொண்டிருந்தார்கள். இந்தியா உட்பட பல நாடுகளும் ஈரானுக்கோ இஸ்ரேலுக்கோ பயணம் செய்ய வேண்டாம் என்று தங்கள் குடிமக்களுக்கு அறிவுறுத்தின. அந்த இரு நாடுகளுக்குமான விமான சேவையை பல நாடுகள் ரத்து செய்திருந்தன. அதன் மூலம் உலகம் ஒரு பெரிய பீதியை உணர்ந்தது. இந்நிலையில் எப்போதும் நடப்பது போல் ஒரு மறைமுக தாக்குதல் நடக்கவே வாய்ப்புள்ளதென்று சிலரேனும் நம்பியிருந்தார்கள். ஆனால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்திக் கொண்டு ஈரான் ஒரு நேரடி தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தியது. 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் இஸ்ரேல் மீது ஏவியது ஈரான்.
உலகின் மிகச்சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் இஸ்ரேலிடம் இருப்பதால் அந்த அமைப்புகளை பயன்படுத்தியும் அதோடு அமெரிக்கா, பிரிட்டன், ஜோர்டன் போன்ற நாடுகளின் உதவியோடும் இஸ்ரேலை நோக்கி வந்த 99% ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் தடுத்து அழித்துள்ளது இஸ்ரேல். 99% தாக்குதல்களை இஸ்ரேல் தடுத்திருந்தாலும் மீதமுள்ள 1% வைத்து இஸ்ரேலின் மிக முக்கியமான விமானத்தளத்தை அழிக்க முடிந்துள்ளதென்று ஈரான் தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் ஈரானின் அந்த வாதத்தை இஸ்ரேல் முற்றிலுமாக மறுக்கிறது. இஸ்ரேலுக்கு எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என்பது மட்டுமல்ல, ஒரு பெண் குழந்தைக்கு ஏற்பட்டுள்ள சிறிய காயங்களை தவிர எந்தவித ஆட்சேதமும் இல்லை என்று கூறுகிறது இஸ்ரேல். வல்லுநர்கள் இந்த தாக்குதலின் மூலம் இரண்டு விஷயங்களை ஈரான் நிரூபித்துள்ளது என்று கூறுகிறார்கள். முதலாவது, ஈரானுக்கு எதிராக ஏதேனும் நாடு தாக்குதல் நடத்தினால் ஈரான் நிச்சயம் பதிலடி கொடுக்கும் என்று நிரூபிக்க முடிந்துள்ளது ஈரானால். இரண்டாவது, இஸ்ரேலுடன் எதிர்காலத்தில் ஒரு போர் நடந்தால் 1500 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து கொண்டு ஏவுகணைகளை அனுப்பவும் துல்லியமாக தாக்கவும் ஈரானால் முடியும் என்றும் இந்த தாக்குதலின் மூலம் ஈரான் நிரூபித்துள்ளது என்று கூறுகிறார்கள். அதனால் இது தொடர்பான செய்திகளை உலகம் மிகுந்த அச்சத்தோடு கேட்கிறது என்பதில் சந்தேகமில்லை. காரணம், ஈரான் ஏதேனும் தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேல் தக்கதான பதிலடி கொடுக்கும் என்று அந்நாடு முன்பே கூறியுள்ளது. அவ்வாறு இஸ்ரேல் பதிலடி கொடுத்தால் இஸ்ரேலுக்கு உதவி செய்வோம் என்று அமெரிக்கா உட்பட உள்ள நாடுகள் கூறியுள்ளன. இதுபோன்ற சூழல்கள் இதற்கு முன்பு வரலாற்றில் இடம்பெற்றிருப்பது வரலாறு படிக்கும் நபர்களுக்கு தெரியும். உலகில் நாடுகள் இரண்டு அணிகளாக திரண்டு நிற்பதும் பரஸ்பரம் எச்சரிக்கைகள் விடுவதும் போர் முழக்கங்கள் இடுவதுமெல்லாம் உலகப் போர்களுக்கு முன்னோடியாக நடந்துள்ளதை நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். அதனால் இப்போது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு போர் நடந்தால் அது ஒருவேளை ஒரு உலகப் போராக மாறக்கூடும் என்ற அச்சத்தை பல தரப்பினரும் வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறவில்லை என்பதை செய்திகளை கவனிக்கும் போது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பிரச்சனை முடிவுக்கு வந்துவிட்டதாக கூறவில்லை, ஆனால் நிலைமையில் சற்று வேகம் குறைந்துள்ளது என்று சொல்லலாம். அதற்கு முக்கிய காரணமாக ஈரானின் அறிவிப்பை கூற முடியும். இந்த பிரச்சனை இதோடு முடிந்துவிட்டது. அதாவது இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக ஒரு தாக்குதலை நடத்தியது, அதற்கு ஈரான் ஒரு பதிலடி தாக்குதலை நடத்தியுள்ளது. இனி தாக்குதல் நடத்த ஈரான் விரும்பவில்லை. இனி ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் மட்டுமே பதிலடி கொடுப்போம் என்று ஈரான் கூறியுள்ளது. அதே நேரம் இஸ்ரேல் அவர்களது போர்க்கால அமைச்சரவை கூட்டத்தை நடத்தியுள்ளது. அந்த கூட்டத்தில் ஈரானின் இந்த தாக்குதலுக்கு தக்கதான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டாலும் ஒரு தாக்குதலை பற்றி பெரிய அளவில் எதுவும் கூறவில்லை. இந்நிலையில் அமெரிக்கா உட்பட சர்வதேச நாடுகள் இந்த நிலைமையை மேலும் தீவிரமாக்க வேண்டாம் என்று இஸ்ரேலிடம் கேட்டுக் கொண்டுள்ளன. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் போர் புரிந்தால் அதில் அமெரிக்கா பங்கேற்காது என்று கூறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமல்ல, இதுபோன்ற ஒரு பிரச்சனையில், அதாவது ஈரானுக்கு எதிரான போரில் அமெரிக்காவை இஸ்ரேல் வேண்டுமென்றே இழுத்து விடுகிறது என்ற ஒரு தனிப்பட்ட கருத்தையும் ஜோ பைடன் முன்வைத்துள்ளதாக செய்திகள் குறிப்பிடுகின்றன.
பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நட்பு நாடுகளும் ஈரானுக்கு எதிராக பெரிய அளவிலான தாக்குதல் நடத்த வேண்டாம் என்றே இஸ்ரேலை கேட்டுக்கொண்டுள்ளன. G7 நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஐநாவும் எல்லாம் இதே கருத்தை தான் இஸ்ரேலுக்கு முன்வைக்கின்றன. இஸ்ரேலின் போர்க்கால அமைச்சரவை ஆலோசித்து வருகிறது. ஈரான் இதற்கு பெரும் விலை கொடுக்க வேண்டும் என்று இஸ்ரேல் கூறுகிறது. இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் என்றே பெரும்பாலானவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் அத்தகைய ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்த நினைக்கும் போது சில முக்கியமான பிரச்சனைகள் இஸ்ரேலுக்கு முன்னில் உள்ளன. முதலாவது, ஈரானை இனி தாக்கினால் இதைவிட கடுமையாக தாக்குவோம் என்று எச்சரித்துள்ளது ஈரான். எனவே ஈரான் மீது ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தினால் அது ஒரு பெரிய போருக்கும் அதன் விளைவாக ஏற்படும் இழப்புகளுக்கும் காரணமாக அமையக்கூடும். இரண்டாவதாக, உலக நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று சொல்லியும் தாக்குதல் நடத்தி அதன் மூலம் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த நிலையில் அமெரிக்கா உட்பட உள்ள நாடுகள் இஸ்ரேலுக்கு உதவி செய்யாமல் இருந்தால் தனியாக போராடி இஸ்ரேலால் தாக்குப்பிடிக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி உள்ளது. மூன்றாவதாக, இப்போது இஸ்ரேல் காசாவில் தாக்குதல் நடத்துகிறது. அதோடு ஹெஸ்போல்லாக்கள், ஹூதி போன்ற அமைப்புகளின் தாக்குதலை எதிர்கொள்கிறது. இவையெல்லாம் உள்ள நிலையில் ஈரானில் ஒரு புதிய போர்முகத்தை திறந்தால் அது மேலும் அதிக பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதாகும். எனவே இவற்றையெல்லாம் சீர் செய்து ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்துமோ என்றும், அவ்வாறு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் அதன் விளைவுகள் எப்படி இருக்கும் என்றும் உலகம் இப்போது அச்சத்தோடு எதிர்பார்த்திருக்கிறது. பிரச்சனைகள் தீவிரமடையாமல் உலகில் அமைதி நிலவட்டும் என்று வேண்டுவோம்.